Hi hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம மலேசியாவில் இருக்கோம். சிங்கப்பூர்லேருந்து மலேசியா வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு கொரியன் ரெஸ்டாரண்ட்டில் தான் இருக்கோம். அங்கே வந்து நம்ம ஒரு ஃபுட்டு ட்ரை பண்ண போகிறோம். ஃபேமிலியோடு இங்கே தான் புக் பண்ணியிருக்கோம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ரெஸ்டாரண்ட் உள்ள செட்டிங்கை பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு கொரியன் ஃபுட்டு தான் அது. அதனால் இப்போ நம்ம அதை பார்க்க போகிறோம். வாங்க எப்படி என்னன்னு உள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து ரெஸ்டாரண்ட் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் டேபிள்லாம் போட்டிருந்தாங்க. இங்கே வந்து ஒருத்தர் ஒரு சாஸ் ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். அது அப்படியே உங்களுக்கு நான் வீடியோ எடுத்தேன். இது வந்து பெசமல் சாஸும்பாங்க, அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தார் அவர். ஆனால் இங்கே சாப்பிட்டதுக்கு டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ரெஸ்டாரண்ட்டில் ஒரே சவுண்டாக இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து பேக் வாய்ஸ் கொடுக்குறேன். இப்போ நம்ம மெனு ஓப்பன் பண்ணியாச்சு, சிக்கன்லாம் ஆர்டர் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு எல்லாம் சொல்லியாச்சு, வரோம் பாருங்கள். இங்கே உள்ள மெனுவே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
இப்போ நம்மளுக்கு வந்து ஜூஸ் வந்துடுச்சு, காமிக்கிறேன். இது வந்து பார்பிகானு, இதில் வந்து கீழே ஜூஸ் இருக்குது. இது வந்து ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்பிகானு, கீழே வந்து இந்த ஜூஸு ரெண்டு இருக்குது. அதே போல் இன்னொன்று காமிக்கிறேன் உங்களுக்கு, இருங்க. ரெண்டு இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம், லேட்டாக பார்ப்போம். செம்மையாக இருக்குப்பா.
இப்போ நம்ம ஆர்டர் பண்ண சிக்கன் வந்தாச்சு. இது வந்து போன்லெஸ் சிக்கனை வந்து கென்டாக்கி சிக்கன் மாதிரி ஃப்ரை பண்ணி அது மேலே சீஸ்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அது மசாலா சீஸு, இன்னொன்று வந்து செடார் சீஸு, அந்த டேஸ்ட்டில் இருந்துச்சு. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நானும் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணுவேன். இதே போல் இந்த ஹனி சிக்கனு, அது இன்னொரு ரெண்டு மூணு கொஞ்சம் ஃப்ளேவர்லாம் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லாம் வந்துச்சு. அதை பார்த்தீங்கன்னா நம்ம சீஸ்லாம் போட்டு அழகாக மேரினேட் பண்ணி தான் கொடுத்தாங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடக்குள்ள பார்த்தீங்கன்னா கையில் க்ளோஸ் போட்டுக்கணும். க்ளோஸ் போட்டுக்கிட்டு தான் அந்த சிக்கன்லாம் சாப்பிடுவாங்க. அது கையில் ஒட்டிக்கும். நம்ம ஆர்டர் பண்ண ஹனி சிக்கன் வந்துருச்சு. நல்லா ஸ்பைஸியாக இருந்துச்சு, ஸ்வீட்டாக இருந்துச்சு, டிஃப்ரென்ஸாக இருந்துச்சு டேஸ்ட்டு.
இந்த சிக்கனும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் இதை நான் சாப்பிட்றேன். இந்த மாதிரிலாம் நான் சாப்பிட்டதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம். ஏன்னா நம்ம ஊரில் இந்த இதெல்லாம் கிடைக்காது. துபாயிலையும் இந்த சிக்கன் கிடையாது. கேஃப்ரைன்ட்டு அங்கே நான் பார்த்தது கிடையாது, இங்கே இருக்குது. அதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் இந்த ஜூஸ் ஆர்டர் பண்ணோம்ல, அதுவும் நம்ம சாப்பிட்டோம்.
இது மெல்ட் ஆகி கீழே ஊற்றுது.
இது வந்து மேலே உள்ளது பார்பிகான், கீழே உள்ளது வந்து ஃப்ரெஷ் ஜூஸு. அது வந்து பொமக்ரானேட் ஜூஸு. அது ரெண்டத்தையும் வந்து வச்சுருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஜூஸு குடிக்க குடிக்க மேலேருந்து அந்த இது இறங்கிக்கிட்டே இருந்துச்சு கீழே.
ஆனால் இறங்கிக்கிட்டே இருக்குது. அதனால நம்ம சீக்கிரம் குடிக்கணும்.
ரெண்டுமே டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த சிக்கனுக்கும் அதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது முடித்தோடனே ஒரு சேலடு ஒன்று ரெடி பண்ணாங்க. அதை அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இதுவும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அழகாக இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பால் பண்ணி வச்சுருந்தாங்க. இது ஒரு ஸ்டார்டர்ஸ் மாதிரி சாப்பிட்லாம்.
இந்தா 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 எடு, காசு கொடு.
நம்ம சிக்கனுக்கெலாம் தனியாக ஆர்டர் பண்ணதெல்லாம் வந்துடுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க தனியாக ஒரு சின்ன ஒரு ஸ்டவ் அடுப்பில் வந்து ஒரு இது சீஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. அதை வந்து அப்படியே மெல்ட் பண்ணுறாங்க. ஹீட் கொடுத்து அப்படியே மெல்ட் பண்ணோன்னே இந்த மாரி தான் வருது. அதில் வந்து சிக்கனை மேலே வச்சு ரோல் பண்ணுறாங்க. அது சாப்பிட்றதுக்கு உண்மையிலேயே வந்து சூப்பராக இருந்துச்சு. பீஸா சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துச்சு. அது எப்படி செய்கிறாங்க பாருங்கள்.
இரு இரு ஒரு நிமிஷம் இரு.
எல்லாத்தையும் ஃபுல்லாக ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த சிக்கன் ரஹிட்லேயும் சீஸ் ரஹிட்லேயும் நல்லா மெல்ட் ஆகி சீஸ்லாம் தனித்தனியாக வந்துடுச்சு.
Don't hurt me, my heart's in your hands. You got me, babe, I'm yours to have. Don't hurt me, baby. You got me, babe, I'm yours to have. Don't hurt me, my heart's in your hands. You got me, babe, I'm yours to have. Don't hurt me, baby. Yes, yes, I'm an emotional mess. Yes, but you wouldn't want me any less. Yes, I'm an emotional mess. Yes, 'cause you know how wild it could get. Yes, to love an emotional mess. Yes, you wouldn't want me any less. Yes, 'cause you know how wild it could get. To love an emotional mess.
இப்போ வந்து நம்ம அந்த சேலட் ஒன்று ரெடி பண்ணியிருந்தாங்களா பால், அதை சாப்பிட போகிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இது இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கொரியன் ஃபுட்டு தான் அது. இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா சீஸ்லேயே வேறு சீஸ் போட்டது, செடர் சீஸு அந்த டேஸ்ட்டில் வந்துச்சு. இதுவும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இதேமாரி நம்மளும் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி நான் வீடியோ போடுறேன்.
செம்ம ஸ்பைசியாக இருக்குது. உனக்கு இதுதான்.
இப்போ நம்ம ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டெசர்ட் ஆர்டர் பண்ணியாச்சு. கீழே வெண்ணிலா ஐஸ்கிரீம், மேலே வந்து மேங்கோ ஸ்லைஸு. பார்க்குறதுக்கு அழகாக அவங்க டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஐஸ்கிரீமும் அந்த ஐஸ் மேங்கோவும் சாப்பிட்றதுக்கு.
ஐஸ்கிரீம் இருக்கா?
இதோட சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பியாச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா மலேசியா வீடியோலாம் நான் அதில் போடுவேன், அதையும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Okay, bye.